நடிகை இந்திராஜா robosankar மற்றும் கார்த்திக் இந்த கப்பலுக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்கு. இந்த ஹாப்பி நியூஸை இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. காமெடி நடிகரான robosankar அவங்களுடைய ஒரே மகள் தான் indhraja sankar. அண்ட் இவங்க லாஸ்ட் இயர் அவங்களுடைய மாமாவான கார்த்திக் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கப்பல் மேரேஜ் ஆகி த்ரீ மந்த்ஸ்லேயே நாங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கக்கூடிய ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. indhraja sankar அவர்களுக்கு இன்னைக்கு குழந்தை பிறந்திருக்கு. இவங்களுக்கு இன்னைக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. கார்த்திக் அவங்களுடைய கைகளில் இந்திரஜா அவங்களுடைய கையும் இதே போல் அவங்களுடைய குழந்தையோட கையை வச்ச மாதிரியான ரொம்ப க்யூட்டான ஃபோட்டோவை ஷேர் பண்ணி பிளஸ்ட் வித் பேபி பாய் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்திரஜா அவர்கள் ப்ரெக்னென்ட்டான டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸில் இவங்க எப்பவுமே ஆக்டிவாகவே இருந்துட்டு இருப்பாங்க. அண்ட் ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவான robosankar அவங்களுடைய பர்த்டேவே செலிப்ரேட் பண்ணி அதோட ஃபோட்டோஸ்லாம் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இவங்களுடைய வளகாப்பு கூட பற்றி ரொம்பவே கிராண்டாக ரொம்பவே சூப்பராகவே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இவங்க வந்து சோஷியல் மீடியாஸில் அவங்க ப்ரெக்னன்சி பற்றின அப்டேட்ஸையும் அதே போல் நிறைய மெட்டர்னிட்டி ஃபோட்டோஸும் கூட அடிக்கடி ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கார்த்திக் மற்றும் இந்திரஜா இந்த கப்பலுக்கு ஃபேன்ஸ் அண்ட் செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பல பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்திரஜா அவர்களுக்கு நீங்கள் விஷ் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இது போன்ற செலிபிரிட்டிஸ் அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.